அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படை தேக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கான வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது சூரத்துல் ஆதியத்துடைய 5 மற்றும் 6வது வசனங்கள். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஆதியத்துடைய 5வது வசனம். فوسطن به جمعا فوسطن به جمعا. فا فتحة واو فتحة سين فتحة ஃபவாச ஃபவாச எல்லாமே ஒவ்வொரு கவுண்ட் கொடுக்கணும். லெட்டர் தா வந்து சுக்கூன் பெற்று வந்திருக்கு. இது என்ன? குதுபுஜத் கல்கலாவுடைய எழுத்துங்கிறதுனால நம்ம அசைச்சு ஓதணும். வார்த்தையோட இடையில வந்திருக்கிறனால கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ஃபவாசத்துன இந்த அளவுக்கு. பி he he பக்கத்தில் ஒரு சின்ன சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்கா. ஸோ இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்க, இந்த மாதிரி குரானில் இருக்கும்போது நீங்கள் ஒரு 2 ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. பி he இந்த மாதிரி. ஜம் ஆ மீம் சுக்கூன் ஜம் ஆ மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் வந்திருக்கு. இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. வசனத்துடைய முடிவில் தன்வீன் அதாவது ஃபத்தைன் இடம் பெற்றிருக்கு. ஸோ நம்ம ஃபத்ஹாவா மாற்றி ஓதுவோம். ஜம் ஆ. சூரா ஆதியத்துடைய 6வது வசனம். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். இன்ன நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். லாம் சுக்கூன் இருக்கு இணைச்சு ஓதணும். இன்சான நூன் சுக்கூனுக்கு அப்புறமா சீன் இருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சிட்டு குன்னா செஞ்சு ஓதணும். சீனில் அலிஃப் சொகீரா இருக்கு, 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இன்சான லி ரப்பிஹி ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். பால ஷத்தா இருக்கு, அழுத்தம் கொடுத்து ஓதணும். இந்த ஹா பக்கத்தில் நான் போன ஆயால சொன்ன மாதிரியே இது மதுசில சுகுரா. ஸோ 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ல கெனூத் இதில் கேனூத் வசனத்துடைய முடிவில் ஒரு லெட்டர் சுக்கூனில் வரும்போது அதற்கு முந்தைய இடத்துல அலிஃப் மத்தா யா மத்தா வாவ் மத்தா இருந்துச்சு அப்படின்னா அது மதுல ஆரிதுடைய சட்டம். 2 4 அல்லது 6 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து நம்ம ஓதிக்கலாம். அண்ட் வசனத்துடைய முடிவில் தால் வந்திருக்கு. தால் சுக்கூன் பெற்று வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி it's கல்கலா. ஸோ கல்கலத்துல் குப்ரா முடிவில் வந்திருக்கனால பெரிதாக அசைச்சு முடிக்கணும். ரிப்பீட் பண்ணிடலாமா 2 வசனத்தையும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த 2 வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.